சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
என்னால் மாதந்தோறும் 20,000 ரூபாய் முதலீடு செய்ய முடியும். 16 ஆண்டுகளில் 1 கோடியை சேர்க்க முடியுமா?
ரொம்ப ரிஸ்க் இல்லாத ஃபண்டு.
இப்போது 10% மைனஸில் அந்த வருமானம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஃபண்ட் முதலீட்டை தொடரலாமா?
இதனால எமோஷன் ஆகி லாஸ்ட்ல பணம்
முதலீட்டில் மிக அதிக ரிஸ்க் எடுத்தால் மிக அதிக லாபம் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மையா அப்படின்னு கேட்டிருக்காரு.
ரொம்ப ரிஸ்க் எடுக்கக்கூடாது. ஸோ இப்போ சமீப காலமாக கையில் பைசா இல்லை, ஒரு வீக் ஆகும் அப்படின்னா அந்த கிரேஸ் டைம் கொடுப்பாங்க. அந்த கிரேஸ் டைம் எதுக்குன்னா
கரெக்டா அந்த கோல் இருக்கு, பிள்ளைகளின் கல்வி, திருமணம், சொந்த வீடு அப்படின்னு இருக்கு.
ஆமாம்,
ஸோ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஃபண்டை சூஸ் பண்ணி
ஃபண்டு சூஸ் பண்ணி ஒரு ஒரு பிராண்ட்லையும் சூஸ் பண்ணிக்கலாம்.
என்னென்ன கால அளவுல என்னென்ன தொகை இன்வெஸ்ட் பண்ணா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு தோராயமா.
ஒரு தோராயமாக.
Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். Welcome to 10 question show. இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா நிதி ஆலோசகர் குமார் சார் தான் இருக்காரு. அவர்கிட்ட கேட்கறதுக்கு நச்சுன்னு ஒரு 10 கேள்வி எடுத்துட்டு வந்திருக்கேன் mutual fund சார்ந்து. அவர்கிட்ட கேட்டு தெளிவான விளக்கங்களை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
கார்த்திக் திருநின்றவூர்ல இருந்து கேட்டிருக்காரு. என் வயது 44, நான் ஓய்வு பெற இன்னும் 16 ஆண்டுகள் இருக்கின்றன. இன்னும் ஓய்வு காலத்துக்கு முதலீடு எதையும் நான் ஆரம்பிக்கவில்லை. ரூ. 1 கோடியுடன் வேலையிலிருந்து விலக திட்டமிட்டுள்ளேன். என்னால் மாதந்தோறும் 20,000 ரூபாய் முதலீடு செய்ய முடியும். 16 ஆண்டுகளில் 1 கோடியை சேர்க்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு.
மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் 15 × 15 × 15 அப்படின்னு ஒரு ரூல் இருக்குது. இவருக்கு இன்னும் 16 வருஷம் இருக்கிறதுனால தாராளமாக 20,000 சேமிப்பை தொடங்கினார்னா எஸ்ஐபி மெத்தடில் அவர் கோலான 1 கோடி இல்லை, அதுக்கு மேலேயே அவர் அடையலாம்.
ஏன்னா 20,000ங்கிறாரு.
20,000ங்கிறாரு. அதனால it maybe 1.25 crore also it will come. ஆனால் ரொம்ப ரிஸ்க் இல்லாத fund, medium risk medium profit அப்படிம்பாங்க. இந்த multi cap funds, flexi cap funds, large and mid cap funds, even large cap funds, இது போல் ஸ்ப்ளிட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறது ஆல்வேஸ் பெட்டர். அது இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே விடக்கூடாது. அட்லீஸ்ட் 16 வருஷம் இருக்கிறதுனால once in 1 year or 2 year once அதை ரிவ்யூ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஃபண்டை தொடர்றது நல்லது. ஏன்னா ஒரு சில ஃபண்டுகள் பர்ஃபார்மன்ஸ் இன்றைக்கி நல்லா இருக்கலாம், நாளைக்கு அது வேலை பர்ஃபார்மன்ஸ் கம்மியாக இருக்கலாம். அதே போல் சமயத்தில் ஃபண்டை வேறு இதுக்கு மாற்றிட்டு எஸ்ஐபியை கண்டினியூ பண்ணால் அந்த அவருடைய கற்பனை கோலான 1 கோடியை அச்சீவ் பண்ணலாம். 1 கோடி அவருக்கு வந்ததுன்னா தாராளமாக ரிட்டையர்மெண்ட்டில் மாதம் 80,000 இல்லை 70,000 வித்ட்ரா பண்ணிக்கலாம்.
சூப்பர்.
அதுக்கு கண்டினியூஸாக அவர் லைஃப் ஃபுல்லாக வித்ட்ரா பண்ணிக்கலாம். அதோட இல்லை அதுக்கப்புறம் ஒரு 4-5 வருஷம் கேபிட்டலும் இன்க்ரீஸ் ஆகும்.
இப்போ 16 ஆண்டுகள் அப்படிங்கிறப்போ இன்ஃப்ளேஷன் அதிகரிச்சிருக்கும்ல சார்?
ஆமாம், டெஃபினட்டாக இன்ஃப்ளேஷனுங்கிறது ஒரு 5 to 7% every year increase ஆகுது. அந்த இன்ஃப்ளேஷனை தாண்டி ரிட்டர்ன் தான் மியூச்சுவல் ஃபண்டில் டெஃபினட்டாக வரப்போகுது இந்த லாங் பீரியடில். ஷார்ட் டைமில் மேபி 1 or 2 இயருக்கு கொஞ்சம் ப்ளஸ் மைனஸ் இருக்கும். ஆனால் லாங் டைமில் தாராளமாக இன்ஃப்ளேஷனை தாண்டிய ரிட்டர்ன் தாராளமாக இருக்கும். மினிமம் ஒரு 12லேருந்து 13 மினிமம் தாராளமாக இருக்கும்.
இப்போ வந்து அவர் 1 கோடி அப்படின்னு கனெக்ட் பண்ணியிருக்காரு. இப்போ 16 ஆண்டுகள் கழித்து அப்படிங்கிறப்போ இன்னும் தேவைகள் அதிகமா இருக்கும் அவர் ரிட்டைர்மெண்ட்டுங்கிறாரு. ஸோ அப்போ இன்னும் கொஞ்சம் கிராஜுவலா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இன்க்ரீஸ் பண்ணலாமா சார்?
தாராளமாக எவ்ரி இயர் தாராளமாக. இப்போ 16,000 சொல்கிறாரு, எவ்ரி இயர் 2,000 3,000 இன்க்ரீஸ் பண்ணாலே போதும். இன்னும் அதாவது நாங்கள் இப்போ சொன்னது அந்த 16,000க்கு 1.25 crore சொன்னோம். இன்னும் 1.5 crore கூட he will achieve the target amount.
Sir, அடுத்த கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா சரண்யா கோவிலம்பாக்கத்துல இருந்து கேட்டிருக்காங்க சார். ஒரு ஃபண்டோட பேரை சொல்லியிருக்காங்க, நாம் அது நிகழ்ச்சியில குறிப்பிட முடியாது அப்படிங்கிறதால. ஒரு திட்டத்துல கடந்த ஓராண்டுக்கு முன் முதலீடு செய்திருக்கிறேன், இப்போது 10% மைனஸில் அந்த வருமானம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஃபண்ட் முதலீட்டை தொடரலாமா, அதிலிருந்து வெளியேறி விடலாமா? என் முதலீட்டு காலம் 5 ஆண்டுகள் அப்படின்னு அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அது என்ன ஃபண்டுன்னு உங்களுக்கு தெரியும்?
ஸோ ஏன் அப்படின்னா எனி திங் மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்ஐபியாகவும் இருக்கட்டும், ஒன் டைமாகவும் இருக்கட்டும், அதை ஸ்டார்ட் பண்ணால் அட்லீஸ்ட் ஒரு 5 வருஷத்துக்கு அதை தொடர்ந்தால் தான் அது நல்ல ரிட்டர்னை கொடுக்கும். ஸோ இவங்க ஸ்டார்ட் பண்ண சொல்ல போனால் ஒரு வருஷம் தான் சொல்லியிருக்காங்க. ஒரு வருஷத்தில் அவ்வளோ பெரிய ரிட்டர்ன் தராது. அது மட்டுமல்ல, கடந்த அக்டோபர்லேருந்து மார்க்கெட்டு கொஞ்சம் சரிவுலையே வந்துட்டு இருக்கு.
டவுன்ல தான் இருக்கு.
இப்போதான் ஒரு மாசமா கொஞ்சம் ப்ளஸ்ல காமிக்குது. அதனால இந்த ஃபண்டு மட்டும் இல்லை, எல்லா ஃபண்டுமே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணவங்களுக்கு நெகட்டிவ்ல தான் காமிச்சிருக்கு. இது வந்து எல்லாருக்கும் உள்ள பொதுவான நியதி. ஸோ அதனால இதனால எமோஷன் ஆகி லாஸ்ட்ல பணத்தை வித்ட்ரா பண்ண வேண்டாம். ஒரு கேஸ் மற்ற ஃபண்டை கம்பேர் பண்ணும் போது இந்த ஃபண்டு லோயராக ரிட்டர்ன் கொடுத்ததுன்னா மார்க்கெட் ப்ளஸ் ஆகி இன்னொரு 6 மாதம் கழிச்சும் தாராளமாக ஸ்டாப் பண்ணிட்டு வேறு ஃபண்டுக்கு போகலாம். அதர்வைஸ் எல்லா ஃபண்டுமே 1 இயர் ஆரம்பிச்சது இதே ரிட்டர்ன் தரதுனால இப்போதைக்கு அந்த எமோஷனல் டெசிஷன் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது.
நல்லா, சூப்பர் சார். அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா கணேஷ்குமார் செல்லூர் மதுரையிலிருந்து கேட்டிருக்காரு சார். என் வயது 35. ஒருவர் அவரின் மொத்த முதலீட்டில் பங்குச்சந்தை தங்கத்துக்கு எத்தனை சதவிகித தொகையை ஒதுக்கீடு செய்தால் நல்லது அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஸோ இது முதலீடுங்கிறது அது பங்குச்சந்தை சார்ந்த முதலீடுக்கு ஒரு ரூல் இருக்குது. அதாவது நிறைய ரூல் இருக்குது. அதில் காமனான எல்லாரும் சொல்கிற ரூல் என்னென்னா 100 மைனஸ் ஏஜ். இப்போ ஒருத்தர் 25 வயசு இருக்காருன்னா 100 மைனஸ் 25 75% அவர் ஈக்விட்டி ரிலேட்டட் பங்கு சார்ந்த முதலீடை பண்ணிக்கலாம். இந்த தங்கமும் ஆல்மோஸ்ட் அதே போனது தான். அதனால தங்கத்திலேயே எல்லாத்தையும் அந்த 75% இன்வெஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு 60% பங்கு, 10 to 15% தங்கம் சார்ந்த முதலீடுல தாராளமாக பண்ணிக்கலாம். இன்னும் ரொம்ப சேஃபராக சொல்ல போனால் தங்கங்கிறது not only physical gold, இப்போ நிறைய ETF மெத்தடில் இருக்குது, கோல்டு ஃபண்ட்ஸ் இருக்குது. அதில் இன்வெஸ்ட் பண்ணால் தங்கத்தை அவர் கண்ணால் பார்க்க முடியாது. பட் ஆனால் தங்கம் எந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்கும், அதாவது எவ்ரி இயர் இன்க்ரீஸ் ஆகுது, அதே இன்க்ரீஸ் இந்த ஃபண்டுலேயும் கிடைக்கும். ஸோ அவர் லாங் டைமுக்கு அந்த தங்கத்தை தாராளமாக விற்று கூட தங்கமாக வாங்கிக்கலாம் அந்த டைம் ஆஃப் சில்ட்ரன் மேரேஜஸ், அதே போல் ஃபங்க்ஷன் டயத்தில். ஏன்னா அவ்வளோ நாள் நம்ம வச்சுருந்தா ஒன்று ரிஸ்க் அதிகம், தெப்ட்டு போயிடுமோ ஒன்று பயம் இருக்கும்.
ம்
ஏன்னா தங்க விலை ஏறிக்கிட்டே இருக்குது.
கரெக்ட்.
ஸோ அதனால் அதோட இல்லை இந்த கூலி சேதாரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 15%, GST 3%, இதெல்லாம் ரொம்ப சேவ் பண்ணலாம் இதே போல் கோல்டு ஃபண்டோ இல்லை ETFலேயோ போட்டால். ஸோ அதனால் லாங் டைமில் ஒரு 10 to 15% தாராளமாக தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா அதுவும் ஒரு டைவர்சிஃபிகேஷன் ஒரு தரப்பட்ட முதலீடு. ஸோ அதனால் தாராளமாக பண்ணிக்கலாம்.
Super sir. 100 minus age rule பற்றி பேசியிருக்கீங்க.
ஆமாம்,
Thank you sir. அடுத்த கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா ஆனந்த்ராஜ் நாமக்கல்ல இருந்து கேட்டிருக்காரு. நான் வீட்டுக்கடன் 50 லட்சம் ரூபாயை வாங்க திட்டமிட்டுள்ளேன். இந்த கடனை 15 ஆண்டுகளில் அடைக்க வங்கியில் மாத தவணை நிர்ணயம் செய்துள்ளார்கள். அடுத்து வரும் ஆண்டுகளில் கூடுதல் தொகையை கட்டி கடனை நான் 7 அல்லது 8 ஆண்டுகளில் அடைக்க வாய்ப்புள்ளதா அப்படின்னு கேட்டிருக்காரு.
தாராளமாக பண்ணிக்கலாம். ஒரு 15 வருஷம் இல்லை 20 வருஷம் லாங் டைம் இஎம்ஐ எடுத்துக்கலாம். ஏன்னா இனிஷியல் பீரியடில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் கம்மியாக இருக்கும் இஎம்ஐ அதிகமாக போட்டால். அதை அப்படியே கட்டிட்டு இருந்தோம்னா 15 இயர்ஸ் கழிச்சு நம்ம வாங்கினது 50 லட்சமாக இருக்கும். பட் நம்ம வட்டி முதலும் கட்டுறது கிட்டத்தட்ட 1.25 crore அதுக்கு மேலேயும் இருக்கலாம்.
ம்
அதனால் அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹார்ட் அண்ட் மணி இன்ட்ரெஸ்டாக சம் கார்பரேட்டுக்கு போகுது. இவர் எடுக்கிற டெசிஷன் நல்ல டெசிஷன். அவர் ஒரு வருஷம் வேணால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம். ஏன்னா எல்லாருக்குமே அந்த இஎம்ஐ ஸ்டார்ட் ஆகும்போது ஃபர்ஸ்ட் 1 இயர் அந்த ஃபேமிலி ரன் பண்ணுறது கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்கும். அது எல்லாருக்கும் அனுபவப்பட்டு நாங்களும் அனுபவப்பட்டிருக்கோம்.
ம்
ஸோ அதனால் 1 இயர் விட்டுட்டு அப்புறம் எப்பப்பெல்லாம் அவருக்கு போனஸ் வருதோ, இல்லை இன்சென்டிவ் ஏதாலும் வருதோ, இல்லை எக்ஸ்ட்ரா அமௌண்ட் ஏதாலும் யாராலும் கிஃப்ட் கொடுக்குறாங்களோ, அதே போல் அமௌண்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த 2 hours capital அந்த யார்கிட்ட கடன் வாங்கியிருக்காரோ அந்த நிறுவனத்தில் கொடுத்தா அவங்களும் கேபிட்டலை ரெடியூஸ் பண்ணிகிட்டே வருவாங்க.
ம்
தாராளமாக 7 வருஷம், அதாவது
சார் கேபிட்டலை ரெடியூஸ் பண்ணுங்கன்னே கொண்டு போய் கொடுக்கலாமா?
தாராளமாக அது கேபிட்டலில் தான் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க.
ஓகே ஓகே,
ஸோ தாராளமாக அது ரெடியூஸ் ஆகி 6-7 வருஷத்துல இல்லை 8 வருஷத்துல தாராளமாக வெளியில் வரலாம். அவர் வந்து அப்போ வந்து இன்ட்ரெஸ்ட் நிறைய பே பண்ணுறது சேவ் பண்ணி அதை வேற ஏதாவது ஃபண்டில் கூட SIP மூலமாக இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது நல்ல மெத்தட், நல்ல முடிவு தான்.
நல்ல முடிவு தான். Super sir. Sir அடுத்த கேள்வி என்னன்னா, கணேஷ் முருகன் டி நகர் சென்னையிலிருந்து கேட்டிருக்காரு சார். முதலீட்டில் மிக அதிக ரிஸ்க் எடுத்தால் மிக அதிக லாபம் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மையா அப்படின்னு கேட்டிருக்காரு.
தாராளமாக எங்கே ரிஸ்க் அதிகமாக இருக்கோ பெனிஃபிட் ஆல்சோ சேம்.
ம்
அதுக்குன்னு ரொம்ப ரிஸ்க் எடுக்கக்கூடாது. ஸோ இப்போ சமீப காலமாக இந்த பங்கு சந்தை, அதாவது டைரக்ட் Share Market இல்லை mutual fund, இது ரெண்டும் நாங்கள் எப்போதுமே சப்ஜெக்ட் டு மார்க்கெட் ரிஸ்க் தான் சொல்கிறோம். ஆனால் இவர் சொல்கிற இது என்ன கான்செப்ட், அதிக ரிஸ்க்.
ம்
அதிக ரிஸ்க்னா F&O, derivatives, இதே போல் இதெல்லாம் அதிக ரிஸ்க் உள்ளது. அது செபியே என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு 6 மாதம் முன்னாடி சொல்லியிருக்காங்க, யார் யார் F&O பண்ணுறாங்களோ 90% end up with loss.
O
So ஏன்னா அதில் பெனிஃபிட்டும் அதிகம், ரிஸ்க்கும் அதிகம்.
ம்
ஸோ அதில் அந்த பங்கு சந்தையை பற்றி நாலேஜ், அதாவது படிக்காமல் அவங்க பண்ணுறாங்க, பக்கத்தில் பண்ணுறாங்க, ஃப்ரெண்டு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி இவங்களும் F&Oல நல்லா ப்ராஃபிட் பண்ணலான்னு தான் போவாங்க எல்லாரும்.
ம்
But final end up with எல்லாருமே லாஸ் ஆகும்னு சொல்ல முடியாது. 90% பீப்புள் லாஸில் தான் வராங்க. அதனால் ரிஸ்க் எடுத்தால் பெனிஃபிட் இருக்குது, பட் போல் நெகட்டிவ் சைடும் பார்க்கணும். ஸோ ஏன்னா நம்ம ஹார்ட் அண்ட் மணியை கொண்டு போய் லாஸ் பண்ணுறோன்னா ஆர்வமாக இருக்கும் உள்ளே போனோன்னு, ஆனால் ஃபைனலாக உள்ளே போனால் தான் ப்ராக்டிக்கலாக அதனுடைய லாஸ் ஆகும் அப்படின்னு தெரியும். அதனால் பெட்டர் ரிஸ்க் உள்ள ஃபண்டில் இல்லை அதே போல் எஃப்அண்டோ போல் ரிஸ்க்கான டிசிஷன் எடுக்காமல் ஃபண்டு இன்வெஸ்ட்மெண்ட்டில் டைவர்சிஃபைடு. ஸோ லார்ஜ் கேப்பில் கொஞ்சம், ஸ்மால் கேப்பில் கொஞ்சம், மிட் கேப்பில் கொஞ்சம், இந்த diversified funds, multi cap, flexi cap, அதே போல் ஃபண்டில் டைவர்சிஃபை பண்ணி போட்டு நிதானமாக ரிட்டர்ன் வந்தால் போகிறோம் அப்படின்னா அந்த ஃபண்டு லாங் டயத்தில் நல்ல ரிட்டர்னு கொடுக்கும்.
அதாவது வயசான காலத்துல ரிஸ்க் எடுக்க வேண்டாங்கிறது தானே சார் பரிந்துரையா இருக்கும்.
வேண்டாம் வேணாம். அவர் ஏஜை சொல்லலை, அதனால் ஏஜ் ஆக அதே ரூல் தான், அந்த 100 மைனஸ் ஏஜ், அந்த ரிஸ்க் எடுக்கலாம்.
ஆமா. ம். ஓகே.
ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டாம் ஃபண்டோ போல் இதில்.
எங்கேஜ்ல ரிஸ்க் எடுத்தா ரிஸ்க் சாப்பிடலாம் அப்படிங்கிறது தான் விஷயம்.
ஆமாம், அவ்வளோதான்.
Super sir. Manikandan சென்னையிலிருந்து, நான் புதிதாக மருத்துவ காப்பீடு எடுக்க போகிறேன்.
ம் ம்
இதில் கருணை காலம் கிரேஸ் பீரியட் என்றால் என்ன?
ம்
அது எத்தனை நாட்கள்? இந்த நாள்களுக்குள் பிரீமியம் கட்டவில்லை என்றால் பாலிசி என்ன ஆகும்?
ஸோ இந்த கிரேஸ் பீரியடுங்கிறது என்னென்னா, நார்மலாக ஒரு வருஷம் இப்போ 7ஆம் தேதி ஆரம்பிக்கிறார் அப்படின்னா அடுத்த வருஷம் அந்த 6ஆம் தேதியோ இல்லை 1 வீக் முன்னாடியே கட்டி அதை ரினியூவல் பண்ணிடுறது ஆல்வேஸ் பெட்டர்.
ம்.
சப்போஸ் அன்னைக்கு கையில் பைசா இல்லை, 1 வீக் ஆகும் அப்படின்னா அந்த கிரேஸ் டைம் கொடுப்பாங்க. இப்போ மந்த்லி அரௌண்டு 15 டேஸ் கொடுப்பாங்க. இயர்லி பாலிசி இருந்தால் 1 மந்த் வரைக்கும் கிரேஸ் டைம். அந்த கிரேஸ் டைம் எதுக்குன்னா அந்த கண்டினியூட்டி, அதாவது ஒன்றும் கிளைம் எதுவும் இல்லைன்னா நோ கிளைம் போனஸ் கொடுப்பாங்க, அதர் பெனிஃபிட்ஸ் இருக்கும், கண்டினியூட்டி பெனிஃபிட், அதெல்லாம் தடைபடாமல் வரும்.
ம். ம்.
அதுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் அந்த கிரேஸ் பீரியடில் இன்சூரன்ஸ் கவரேஜ் கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
இது வந்து நைட்டு 12 o'clock, இன்னைக்கு 7ஆம் தேதினா இன்னைக்கு நைட்டு 12 மணியோட அந்த கவரேஜ் ஓவர். அந்த 1 மணிக்கு இன்கேஸ் ஏதோ ஆக்சிடென்ட்டோ நடந்தால் கூட there is no coverage.
Okay.
So அதனால் ஏன்னா அந்த இன்சூரன்ஸ்ன்னு எடுக்கிறது நம்மளுடைய செலவை இது பண்ணுறது, பாதுகாக்கிறதுக்காக.
பாதுகாப்புக்காக.
அதனால 1 வீக் முன்னாடி இல்லை 2 டேஸ் முன்னாடி அட்லீஸ்ட் எடுத்துட்டா அந்த கண்டினியூட்டி ஃபார் the, அதாவது திடீர்னு ஏதோ ஹார்ட் அட்டாக் வரலாம், அது அட் டைம் மிட் நைட்டில் தான் வரும். ஸோ அதே போல் சமயத்தில் அதாவது அந்த காப்பீடு தொடரலைன்னா கிளைம் எதுவும் கிடைக்காது. ஸோ அதனால்
அதாவது நீங்க அந்த டைமுக்கு முன்னாடியே ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே ரினியூவல் பண்ணிடுங்கன்றீங்க.
ஆமாம் ஆமாம், கிரேஸ் பீரியட் விட்டுருங்க, அது வந்து அதர் பெனிஃபிட்ஸுக்காக, பட் கவரேஜே இருக்காது.
அப்படிதானே சார்? ஆ. ஓகே.
அதுதான்.
அந்த கிரேஸ் பீரியட்ல கவரேஜ் இருக்காது.
ஆமாம்.
Okay sir.
So அதனால் முன்னாடியே பண்ணுறது பெட்டர்.
ஓகே சார், அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, விவேக் செங்கல்பட்டுல இருந்து கேட்டிருக்காரு சார்.
ம் ம்
என் வயது 40, இன்னும் 20 ஆண்டுகள் கழித்து ஓய்வு பெறப் போகிறேன்.
ம்
சம்பளத்தில் 30 வயது முதலே PF பிடிக்கப்படுவதால் 60 வயதில் கணிசமான தொகை கிடைக்கும்.
ம்
அது ஓய்வு கால செலவுக்கு போதுமானதாக இருக்கும். என் வேலை அடிக்கடி ஊர் மாறக்கூடியதாக இருப்பதால் வீடு வாங்கவில்லை. பணி ஓய்வுக்கு பிறகுதான் சொந்த வீடு தேவையாக இருக்கும். இப்போதே 30 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வீட்டை மாத தவணையாக 25,000 ரூபாய் கட்டி வாங்கலாமா, அல்லது 20 ஆண்டுகளுக்கு மாதந்தோறும் 25,000 முதலீடு செய்து அந்த பணத்தை கொண்டு பணி ஓய்வுக்கு பிறகு சொந்த வீடு வாங்கிக் கொள்ளலாமா?
இவர் ஆமாம், கேள்வியும் பெருசாக இருக்குது.
அதாவது கேள்வி பெருசா இருக்கு, அவர் நல்லா யோசிச்சு கேட்டிருக்காரு.
ஒரு இது கேள்வியை ரெண்டாக பிரிச்சுக்கணும். ஒன்று வந்து அவர் எந்த ஊரில் செட்டில் ஆக போகிறோம் ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட், மேபி பையங்க குழந்தைங்களை வளர்ந்து அவங்க எங்கே செட்டில் ஆகிறவங்களோ அவங்களுக்கு பக்கத்துலையா, இல்லை இவர் நேட்டிவ் ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எங்கே அதிகமாக இருக்கலாம் அங்கேவோ செட்டில் ஆகலாம், இவருடைய விருப்பப்பது. ஒன்று வந்து இது ஒரு ஆன்சர். ஸோ இவர் எங்கே போய் செட்டில் ஆகிறான் 20 வயசுக்கு அப்புறம் அப்படின்னு நினைக்கிறாரோ, இப்பயே லோன் போட்டு வீடு வாங்கி பண்ணலாம். ஏன்னா இன்னைக்கு உள்ள விலைவாசி ஒரு மாதிரியா இருக்கும். இன்னும் 20 வருஷம் கழிச்சு வீடு விலை பார்த்தீங்கன்னா மல்டிபிள் டைம்.
கண்டிப்பா.
இப்போ ஒரு 50 லட்சம் வீடு இருக்குன்னா இன்னும் 20 வருஷம் வச்சு 1.5 crore 2 crore இருக்கலாம். ஸோ அதனால அதை அவர் யோசிச்சுக்கணும். இன்னொன்று அவரே சொல்லியிருக்காரு, 25,000 மாதம் SIP மூலயமா ஃபண்டு மூலியமா போட்டு அது மெச்சூரிட்டி ஆகிறப்ப தாராளமாக வீடு வாங்கிக்கலாம். ஸோ அப்போ அவர் 25 வருஷம் சேவ் பண்ணி தாராளமாக அந்த தொகை வரும். 25,000 சேவ் பண்ணாருன்னா அப்போ அவர் எங்கே ஊரில் செட்டில் ஆகணும்னு விரும்புகிறாரோ தாராளமாக அந்த சமயத்துக்கு இந்த விலைவாசி அதே போல் இருக்கும். ஸோ அப்போ புது வீடாக ஏதாவது கிடைச்சாலோ இல்லை பிளாட் வாங்கி வீடாகவும் கட்டிக்கலாம். ஸோ அவருடைய ரெண்டு ஆங்கிள்லையும் அவருடைய பாசிபிலிட்டி உண்டு. அதனால 20 வருஷம் கழிச்சு போகிறது பெட்டர். ஏன்னா இந்த இன்வெஸ்ட்மெண்ட் சேவிங்ஸும் இருக்கும். ஸோ 20 வருஷம் கழிச்சு பசங்க செட்டில் ஆனால் அவங்களே வீடு வாங்கிடுவாங்க. ஸோ அந்த வீட்லேயும் இவர் இருக்கலாம், இவர் போர்ஷன் ஆஃப் the அமௌண்ட்டும் அங்கே கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
ஸோ அவங்கள கான்ட்ரிபியூஷனாக கொடுத்தா ஜாயிண்ட் பேரில் கூட வீடு வாங்கிக்கலாம். ஸோ இது ரொம்ப இவங்க பசங்களுக்கும் அந்த செட்டில் ஆக நல்லா இருக்கும், இவருக்கும் லைஃப் நல்ல முறையில் இருக்கும். ஸோ இப்பயே கடன் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை.
இல்ல இல்ல, இப்ப இருக்கிறவங்க நிறைய பேர் யோசிக்கிறதான் சார். நான் வந்து ஊர் ஊரா எனக்கு வந்து ஷிஃப்ட் ஆயிட்டே இருக்கு ஒர்க்கு.
ம் ம்
ஸோ நான் இப்போ சென்னையில வீடு வாங்கிட்டேன் அப்படின்னா நான் அங்க இருக்க போறதே கிடையாது, திருப்பி பெங்களூருக்கு போட்டுறாங்க, அங்கிருந்து மும்பைக்கு போயிடுறேன் அப்படின்னு யோசிச்சு வீடு வாங்காம போறது நிறைய பேர் பண்றாங்க.
ம் ஆமாம். ஸோ அதனால் அதை சேமிப்பாக வச்சுட்டு இருந்து, ஏன்னா இதுலேயும் ஒரு 13 to 15% return வரும் லாங் டைமில்.
கிடைக்கும்.
ஸோ அதனால் அந்த சமயத்தில் வீடு வாங்குறது பெட்டர் தான். ம்
சுரேஷ்குமாரி விழுப்புரத்துல இருந்து கேட்டிருக்காங்க. எனக்கு இப்போதுதான் திருமணமாகி உள்ளது. என் வீட்டில் அருகில் mutual fund நிறுவனத்தின் கிளை இருக்கிறது.
ம் ம்
அந்த mutual fund நிறுவனத்தின் திட்டங்களில் என் முக்கிய நிதி இலக்குகளான பிள்ளைகளின் உயர்கல்வி, கல்யாணம், சொந்த வீடு ஆகியவற்றிற்கு முதலீடு செய்யலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு.
தாராளமாக செய்யலாம். இதில் ஒரு அப்ரிசியேஷன் என்னன்னா, மேரேஜ் ஆனதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணுங்கிற ஒரு ஐடியா வந்திருக்கு, அதுவே பாராட்டணும், பாராட்டக்கூடிய விஷயம்.
பாராட்டக்கூடிய விஷயம்.
ஆனால் அதுக்குன்னு பக்கத்து வீட்லேயே பிரான்ச் இருக்கு அப்படின்னு அந்த நிறுவனத்திலேயே எல்லா அமௌண்ட்டையும் போடுறது it's not a good idea.
ம் ம்
So ஏன்னா நாங்கள் சொல்றது என்னன்னா ஆல்வேஸ் டைவர்சிஃபிகேஷன்.
கரெக்ட்.
ஒரே ஃபண்டில் இல்லாமல் எல்லா ஃபண்ட்லையும் பிரித்து போடுறது கொஞ்சம் ரிஸ்க்கு குறைக்கிறது உள்ளது. அதனால இவர் வீட்டில் அருகில் உள்ள கிளை நிறுவனத்துக்கு பதிலாக வீட்டில் அருகில் உள்ள யாராலும் MFD முகவர்களை advisors or MF mutual fund distributor அவங்களா இருக்குன்னா அவங்க நிறைய ஃபண்ட்ஸ் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அதில் பிரித்து போகிறது it will be better. So நல்ல ரிட்டர்னும் கொடுக்கும், லாங் டயத்துக்கு they will also take care. ஏன்னா அந்த நிறுவனம் அவங்க ஃபண்டுங்களை மட்டும்தான் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க.
ம்
ஸோ அதனால டைவர்சிஃபையாக போகிறது நல்லது.
அதாவது இவங்க வந்து கரெக்டா அந்த கோல் இருக்கு, பிள்ளைகளின் கல்வி, திருமணம், சொந்த வீடு அப்படின்னு இருக்கு.
ஆமாம். ம்.
ஸோ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஃபண்டை சூஸ் பண்ணி
ஃபண்டு சூஸ் பண்ணி ஒரு ஒரு பிராண்ட்லையும் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது கொஞ்சம் நல்ல ஐடியாவாக இருக்கும்.
ஓகே. இப்போ இனிஷியலா ஆரம்பிக்க போறாங்க அப்படின்னா இந்த கோல்களுக்கு என்னென்ன கால அளவுல என்னென்ன தொகை இன்வெஸ்ட் பண்ணா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஸோ ஒரு தோராயமா.
ஒரு தோராயமாக ஃபர்ஸ்ட் கோல் வந்து ரிட்டையர்மெண்ட்டாக இருக்கலாம்.
ம்
அதுக்கு வந்து ரொம்ப low risk fund, long time இல்லை ஹை ரிஸ்க் ஃபண்டும் எடுக்கலாம். லாங் டைமில் எடுக்காமல் இருக்கணும்.
ம்
சில்ட்ரன் எஜுகேஷன் அப்படின்னா ஒரு 4-5 வருஷத்தில் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதுக்கு வந்து கொஞ்சம் லார்ஜ் கேப் ஃபண்ட்ஸ், இந்த multi asset, multi cap, diversified, அது அசட் அலோகேஷன் ஃபண்டுமாங்க. அதே போல் பிரித்து போட்டு கொஞ்சம் சேஃபான மெத்தடில் சில்ட்ரன் எஜுகேஷனை பார்க்குறது. ஏன்னா அது 5 வயசில் ஆரம்பிச்சதுன்னா அடுத்த 20 வருஷம் அது பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ம்.
ஸோ ஒவ்வொரு வருஷம் இவர் எஸ்ஐபி இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருந்தாருன்னா அதுலேருந்து ஒவ்வொரு வருஷம் வித்ட்ராயல் பண்ணி தாராளமாக அந்த இதை கட்டிடலாம். ஸோ மேரேஜ் எக்ஸ்பென்சஸ் அதெல்லாம் கூட இன்னும் கொஞ்சம் நாள் தள்ளி போகிறது நல்லது. அது கொஞ்சம் மீடியம் ரிஸ்க் உள்ள ஃபண்ட் எடுத்து இன்வெஸ்ட் பண்ணிக்கிறது பெட்டராக இருக்கும்.
அப்ப இவங்க சுரேஷ்குமாரி சொல்லியிருக்காங்க, இப்பதான் கல்யாணம் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு 25 வயது இருந்தது அப்படின்னா நல்லாவே இன்வெஸ்ட் ஏர்லி தான்.
ஆமாம்,
ஸோ ஒரு 5000 கூட மூணா பிரிச்சு கூட ஸ்டார்ட் பண்ணி கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்கலாம்.
தாராளமாக பண்ணிக்கலாம், இன்க்ரீஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கலாம்.
Super sir. அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா அன்பழகன் தாம்பரம்ல இருந்து கேட்டிருக்காரு. என் வயது 52, 8 ஆண்டுகளில் பணி ஓய்வு பெற இருக்கிறேன். என் கைவசம் தற்போது 1 கோடி ரூபாய் உள்ளது. நான் முதலீட்டில் ஓரளவுக்கு ரிஸ்க் எடுக்க தயார். இந்த தொகையை நான் என் பணி ஓய்வு செலவுக்காக எப்படி mutual fund திட்டங்களில் முதலீடு செய்து வைப்பது? 52 வயசுங்கிறார் சார்.
52 வயசு 8 வருஷம் இருக்குன்றாரு. ஸோ அதனால் அதாவது மியூச்சுவல் ஃபண்டுன்னா market risk, subject market risk தான். பட் ஆனால் 8 வருஷம் இருக்கிறதுனால இவர் அந்த 2-3 டைப் ஆஃப் ஃபண்ட் இருக்குது. Multi asset allocation fund, dynamic allocation fund, அதாவது பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்ட் அப்படிம்பாங்க. அப்புறம் ஹைப்ரிட் ஃபண்ட்ஸ், ஈக்விட்டியும் ஃபிக்ஸ் டெட் ஃபண்டும் கலந்து ஹைப்ரிட் ஃபண்ட். அதே போல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணால் ரொம்ப ரிஸ்க் கிடையாது. இந்த அளவுக்கு ஈக்விட்டி இருக்கோ அது வரைக்கும் தான் ரிஸ்க்கு. ஸோ அது வந்து நார்மலாக லாங் டைமத்தில் ஆஃப்டர் 5 இயர்ஸ் ஒரு அபவுட் 10% கொடுக்க சான்சஸ் ஆர் மோர். அதே போல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணால் அவர் பயப்பட வேண்டாம் ரொம்ப. ஸோ ஒரு நல்ல கணிசமான தொகை 10 வருஷம் அவர் ரிட்டையர் ஆகும்போது கிடைக்கும். அதுலேருந்து he can do that SWP, systematic withdrawal plan. Monthly pension 1ஆம் தேதி வேணுமா 5ஆம் தேதி வேணுமான்னு அவரே டிசைட் பண்ணலாம். அந்த ப்ராஃபிட் அமௌண்ட் எவ்வளோ இருக்கோ அந்த அமௌண்ட்டில் ஒரு போர்ஷன் ஆஃப் the amount அவர் மாதம் மாதம் எடுத்துக்கலாம். ப்ளஸ் ஒரு 4-5 வருஷம் கழிச்சு கேபிட்டலும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதே போல் தாராளமாக பண்ணிக்கிறது பெட்டர்.
Super sir. Sir அடுத்த கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா பொன்செல்வன் கோயம்புத்தூர்ல இருந்து கேட்டிருக்காரு. என் வயது 38, நான் என் பணி ஓய்வுக்காக இதுவரை முதலீடு செய்யவில்லை. எனது மற்றும் என் மனைவியின் மாத செலவு 20,000 ஆகும். 58 வயதில் எவ்வளவு பணம் இருந்தால் எங்களுக்கு செலவுகளுக்கு பணத்தட்டுப்பாடு இருக்காது அப்படின்னு கேட்டிருக்காரு.
இது எப்படி பார்க்குறேன்னா, இவர் செலவு சொல்லியிருக்காரு 20,000ன்னு. ஆனால் இவர் வருமானம் எவ்வளோன்னு சொல்லலை. ஏன்னா அதில் எவ்வளோ சேமிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம சஜஷன் பண்ணலாம்.
ஓகே.
ஸோ இப்போது ஒரு எக்ஸாம்பிளாக 38ன்னா இன்னும் 20 வருஷம் 58ல் ரிட்டையர் ஆவார். இப்போ 20,000 ஃபேமிலி எக்ஸ்பெண்டிச்சர் இருக்குன்னா 58 வயசில் அவர் ரிட்டையர் ஆகிறப்ப மேபி 80,000 இருக்கலாம், 1,00,000 இருக்கலாம், அதுக்கு மேலேயே இருக்கலாம். ஸோ அந்த 1,00,000 இவருக்கு அந்த ரிட்டையர் ஆகிறப்ப தேவை அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டோம்னா, இவர் இப்போலேருந்தே ஒரு 1.3 crore இல்லை 1.5 crore target வைக்கணும்.
ம்.
ஸோ அந்த ரிட்டையர் ஆகிறப்ப ரிட்டையர் ஆனால் 1 லட்சம் 1.5 க்ரோரில் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ அந்த 1.5 crore வேணும்னா இவர் இந்த 20 வருஷத்தில் மினிமம் அட்லீஸ்ட் ஒரு 20,000 இல்லை 25,000 சேவ் பண்ணால் ஒரு 12-13% ரிட்டர்ன் வச்சுக்கிட்டோம்னா, இது எக்ஸாம்பிள் தான். ஸோ தாராளமாக அவர் 1.5 கோடி அச்சீவ் பண்ணலாம். அப்போ அவர் மாதம் 1 லட்சம் தாராளமாக அதுலேருந்து எஸ்டபிள்யூபி மெத்தடில் வித்ட்ராயல் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் ஒரு ஜென்ரலாக இதில் கொடுக்க முடியும். ஏன்னா இது இன்கம்மை பொறுத்து தான் இவர் சேவ் பண்ண முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா செலவு 20,000 போது வரவு ஒரு 50,000 இருந்தால் 30,000 20,000 சேவ் பண்ணலாம். பட்டு அவங்களுடைய டெசிஷன்
பட் அந்த 20,000 எப்படி சார் நம்ம இன்வெஸ்ட் பண்றது பிரிச்சு?
பிரித்து தான் பண்ணணும். ஏதான் ஒரே முன்னாடி சொன்னப்பல ஒரே ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது not a good idea. ஒரு டைவர்சிஃபைடு அலோகேஷன் ஃபண்டு ப்ளஸ் ரொம்ப ரிஸ்க் இல்லாத fund, multi asset, multi cap, flexi cap, large cap, large and mid cap, அதே போல் பிரித்து இன்வெஸ்ட் பண்ணுறது அந்த கோலை தாராளமாக அச்சீவ் பண்ணலாம்.
சார் இப்போ நிறைய பேர் எல்லாருமே வயது சொல்றாங்க அப்படிங்கிறதால நீங்க ஃபர்ஸ்ட் கேள்வியில சொன்ன அந்த 100 மைனஸ் ஏஜ் அந்த இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாம்,
எல்லாருக்கும் பொதுவானது தானே சார் அது?
எல்லாருக்கும் பொதுவானது அது.
ஸோ அது இப்போ 38 வயசு அப்படின்னா 100 மைனஸ் 38 62% வந்து ஒரு ஈக்விட்டி சார்ந்த ஃபண்டுகளில் சூஸ் பண்ணலாம், சூஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ஆமாம், தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஆமாம், அதுக்கு தான் Diversify பண்ணி போகிறது always better.
Super sir. Okay sir, super sir. 10 கேள்வி நச்சுன்னு பதில் சொல்லிட்டீங்க.
Okay
Thank you so much sir. அடுத்த எபிசோட்ல சந்திப்போம். Thank you.
Okay, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.